மனம் கசிந்து குச்சில் குடி புகுந்து குழாவுதது போல் யாப்பென்னும் அச்சில் குடியிருக்கும் யாம் இன்பத் தமிழே, என் அன்றாட எச்சில் குடியிருக்கும் என் நாவில் எழுந்தருள வணங்குகிறேன் தமிழே நீ வாழ்க. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே. திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்கலோடும் மங்கும் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று இளையோருக்கு ஞாபகம் செய்ய முழங்கு சங்கு. தீராதி தீரர் தென்னாட்டு மக்கள் என்று ஊதூது சங்கே. பொங்கும் தமிழர்களுக்கு இன்னல் விளைவித்தால் சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு. கங்கை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊருள்ளம் எங்கள் உள்ளம். வெங்குருதி சாக்காட்டில் விளையாடும் தோளங்கள் வெற்றி தோள்கள் வெங்குருதியில் கமிழ்ந்து வீரம் செய்யும் தமிழே எங்களது மூச்சாம் என்கிற உயரிய நோக்கத்தில் மேடைசார் வீற்றிருக்கிற அறிவுசார் பெருமக்கள் அத்துணை பேருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதிர்ச்சி தருகிற ஆபத்துக்கள், உயிர்களை சூறையாடுகிற கோர தாக்குதல்கள், பயணங்களை இடைமறிக்க பாய்ந்தோடும் காற்றாறுகள், வெறுப்பை காட்டுவதற்கு நெருப்பை வாரி வீசுகிற எரிமலைகள், இவை அனைத்தையும் துணைக்கு அழைத்துக் கொண்டு உழைக்கும் மரண பயங்கரத்தை அஞ்சாது கண் துஞ்சாது நெஞ்சால் எதிர்கொள்கிற முக்குலத்து வாழ் உறவுகளே, பாயும் ஈட்டிக்கு கண் இமை சிமிட்டாது மார்பு காட்டுகிற மறவர்களே, வணக்கம். தேவர் ஜெயந்தி என்றாலே நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், நூற்றுக்கணக்கான பால் குடங்களோடு, நூற்றுக்கணக்கான முளைப்பாரிகளோடு, மேளதாளங்கள் முழங்கியவாறு ஏதோ ஒரு இயக்கத்தின் கொடியை கையில் ஏந்தியவாறு சாலையை ஆக்கிரமித்து சென்றதாகத்தான் கடந்த காலத்தினுடைய வரலாறு இருக்கிறது. ஆனால் சமகாலத்தில் இந்த சமூகம் சந்திக்கக்கூடிய சவால்களை, துயரங்களை, அடக்குமுறைகளை, ஒடுக்குமுறைகளை, நிராகரிப்புகளை பட்டியலிட்டு சமூகம் அடைய வேண்டிய கல்வி, சமூகம் அடைய வேண்டிய அரசியல் இலக்கு, சமூகம் அடைய வேண்டிய பொருளாதார முன்னேற்றம், இடஒதுக்கீடு போன்றவற்றை தலைப்புகளாக கொண்டு சமகாலத்தில் அறிவார்ந்த சமர்க்களத்திற்கு இளையோர்களை கட்டமைக்கிற கடுமையான முயற்சியில் கருத்தியல் செறி உள்ள கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்திருக்கிற அண்ணன்மார்கள் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாடு முழுமைக்கும் வாழக்கூடிய இனக்குழுக்கள் தங்களுக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, அரசியல் பிரதிநிதித்துவம் போன்றவற்றை பெறுவதற்காக ஒன்று திரண்டு போராடி பெற்றிருப்பதாக வரலாறு இருக்கிறது. அந்த வகையிலே இந்த மண்ணில் பல்வேறு ஊர்களில் இருந்து குடியேறி ஆளுமைகளாக வலம் வரக்கூடியவர்களை அணிதிரட்டி அரங்கம் நிறைத்திருக்கிறோம். அரங்கம் நிறைந்திருக்கிற நேசங்களே, நெஞ்சங்களே, இந்த கருத்தரங்கத்தோடு உங்கள் களம் நின்று விடாமல் எதிர்வரக்கூடிய காலங்களில் கிருஷ்ணாபுரத்தில் தேவர் திருமகனார் பெயர் தாங்கிய கல்வி சாலைகள், தேவர் திருமகனார் பெயர் தாங்கிய வணிக வளாகங்கள், வங்கி, நிதியகம், தொழில் முனையங்கள் என பல்வேறு முன்னேற்றங்களை அடைவதற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சியிலே தலைமையேற்றிருக்கிற நொச்சிகுளத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சீனிவா வேலமால் சீனிவாசன் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கிற அண்ணன் கே மணித்தேவர் அவர்களே, விளையாட்டு போட்டிகளை தொடங்கி வைத்து அமர்ந்திருக்கிற சமூகத்தினுடைய பற்றாளர் அண்ணன் சுப்பிரமணியன் அவர்களே, ஒரு தேசிய இயக்கத்தில் இருந்தாலும் மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களில் மகத்தான முன்னெடுப்பு மூலமாக நாடெங்கிலும் அறியப்படுகிறவர். மண் சார்ந்த விடுதலைக்காகவும் மண் சார்ந்த மக்களுடைய உரிமைக்காகவும் தொடர்ந்து போராடுகிற போற்றுதலுக்குரிய தேவர் திருமகனாருடைய தீவிர தொண்டர். குற்றப்பரம்பரை சட்டம் குறித்தும் ரேகை சட்டங்கள் குறித்தும் வாய்க்கு வந்தபடி கூத்தாடிகளும் கோமாளிகளும் கொள்கை கொள்கை வியாபாரிகளும் வாய் வியாபாரிகளும் அரசியல் தரகர்களும் பேசுகிற போது, வன்மங்களை விதைக்கிற போது, வஞ்சகத்தை செய்கிற போது அதை தடுத்து தேவர் சமூகம் வரலாற்றில் ஒரு வீரமிக்க சமூகம், தேவர் சமூகமே சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்ற ஒரு பன்னெடுங்காலமான பாரம்பரியங்களை உள்ளடக்கிய ஒரு பெரும் சமூகம் என்கிற பெரும் பயணங்களிலே எங்களை அடையாளப்படுத்துகிற, எங்களை வாழ்த்தி எங்களை எங்களை வழிகாட்டுவதற்கு அன்பிற்குரிய அண்ணன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களே, தேவர் திருமகனாருடைய வரலாற்று வாழ்வியலை இந்த காலத்து இளைஞர்களிடத்திலே உரையாடி உறவாடி தேவர் திருமகனார் பேசிய அரசியல் பேச்சுக்களை, சட்டமன்ற நாடாளுமன்ற பேச்சுகளை பல்வேறு தரவுகளுடன் எங்களுக்கு இதயங்களே புகுத்தி அரசியல் ரீதியாக எங்களை கட்டமைக்கிற வரலாற்று பெட்டகம் ஐயா வி எஸ் நவமணி அவர்களே, முழுமையாக மின்சாரம் பெறாமல் சரியாக பேருந்து வசதிகள் இல்லாத காலத்திலேயே கல்வியிலேயே முன்னேறி தன் திறம்பட செயல்பாடுகளால் காவல்துறையிலே தென்மண்டல காவல்துறை தலைவராக பணியாற்றி தீவிரவாதத்தையும் மனித அடக்குமுறைக்கு எதிரான செயல்பாடுகளையும் ஒடுக்கி வரலாற்றில் பெரும் பெயர் பெற்றிருக்கிற எங்கள் நேசத்திற்குரிய உறவினர் ஆன்மீக செம்மல் ஐயா மாசானமுத்து அவர்களே, வழக்காடு மன்றங்களில் வாய்தாவிற்காக வழக்கிற்காக அலைந்து திரிந்து ஓய்ந்து தேய்ந்து போகிற எண்ணற்ற இளைஞர்களுக்கு அரணாக இருந்து திரளாக வழி நடத்துகிற அண்ணன் துரைராஜ் அவர்களே, அரசு வழக்கறிஞர் தளபதி அவர்களே, இருமன்குளத்தில் இருந்து இந்த சமூகத்திற்காக உருமக்கூடிய புலி அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்களே, வரலாற்றில் திரைப்படத்துறையில் ஒரு உச்சத்தில் இருந்தாலும் இந்த சமூகத்தின் மீது பேரன்பும் பெரும் மதிப்பும் கொண்டு திரைப்படத்துறையில் பல்வேறு பாடல்கள் பெற்றிருந்தாலும் இந்த சமூகத்தை சார்ந்தவர் என்ற அடையாளம் பெற்றுவிட்டால் அது பாதிக்கப்படும் என்கிற அச்சம் துளியும் இல்லாமல் அழைத்த மாத்திரத்திலேயே வருவேன் என்று ஒப்புக்கொண்ட என் நேசத்திற்குரிய உறவாளர் அண்ணன் மணிமாறன் அவர்களே, பரிசு பொருட்களை வழங்கிய அண்ணன் ராஜா நாராயணன் அவர்களே, நன்றுரை நன்றியுரை ஆற்றிய இருக்கிற அருமைக்குரிய அண்ணன் சுப்பிரமணியன் அவர்களே, இந்த கருத்தரங்கத்திற்கு எனக்கு அண்ணன்மார்கள் தந்திருக்கிற தலைப்பு இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு என்றவுடன் இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய சமூகங்கள் எனக்கு சமூகங்கள் பெறக்கூடிய இடஒதுக்கீடு, அது மூலம் அவர்கள் அடையக்கூடிய கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு போன்றவற்றை பேசி உங்களை நான் சோர்வடைய விரும்பவில்லை, சோர்வடைய வைக்க விரும்பவில்லை. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூகங்கள் பெறக்கூடிய இடஒதுக்கீடு, அதன் மூலம் அவர்கள் அடையக்கூடிய வளர்ச்சி போன்றவற்றை பேசி கூட உங்களை நான் சோர்வடைய வைக்க விரும்பவில்லை. ஏனென்று கேட்டால் ஒரு வன்னிய வன்னிய சமூகத்தைச் சேர்ந்த ஒரு இருபது வயது இளைஞனிடத்தில் நீங்கள் இந்த இடஒதுக்கீடு பற்றி கேட்டால் எந்த இடஒதுக்கீட்டிற்காக போராடினார்கள், எந்த இடஒதுக்கீடு இப்பொழுது கிடைத்திருக்கிறது, இன்னும் நாம் எந்த இடஒதுக்கீட்டிற்காக போராட வேண்டும் என்கிற புரிதலோடு பேசுகிறவர்கள். ஆனால் இந்த அரங்கம் நிறைந்திருக்கிற எத்தனை முக்குலத்து சிங்கங்களிடத்திலே இடஒதுக்கீடு பற்றிய புரிதல் இருக்குமா என்று கேட்டால் நம்ம அதை பற்றி பேசுவதற்கு சற்று அச்சப்பட வேண்டிய சூழல் உள்ளது. அதனால் நாம் கடந்த காலத்தில் என்ன இடஒதுக்கீடு பெற்றோம், சமகாலத்தில் என்ன இடஒதுக்கீடு பெறுகிறோம், எதிர்காலத்தில் என்ன இடஒதுக்கீடு பெற்றால் நம் வாழ்க்கை வளப்படும், நம் வாழ்க்கை ஒளிமயமாகும் என்ற ஒரு உயர்வான கருத்தை மட்டும் உங்கள் இதயங்களிலே விதைத்து விட்டு நான் விடைபெற காத்திருக்கிறேன். என் அன்பிற்குரியவர்களே, நாடு முழுமைக்கும் நடைபெற்ற சுதந்திர போராட்டங்களில் நம் மூதாதையர்கள் தான் பெருவாரியாக பங்கேற்றிருக்கிறார்கள். ஈராயிரம் நூற்றாண்டுகளில் பேராயிரம் போராயிரம் நிகழ்த்திய ஒரு பெருங்குடி சமூகம் நம் வரலாற்று சமூகம் நம் மூதாதையர்கள் தான். வானமே சாயினும் மானமே பேணிடும் மரக்குல மன்னன் நான், அந்நியனுக்கு அடிபணிவேனோ, கூற்றமே சீரினும் கொற்றவன் கலங்குவேனோ என்று முன்வீச்சுக்கு நூறுதலை முனைவீச்சுக்கு நூறுதலை என எதிரியை பங்கப்படுத்தி பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை பிடரிபட ஓட வைத்த மாமன்னன் பூலித்தேவன் தொட்டு பேரறிவிப்பு செய்து பிரகடனப்படுத்தி போர் செய்த மன்னர் மருதுபாண்டியர்களாகட்டும், கணவர் இழந்த பிறகு கூட போராடி நாட்டை மீட்ட வேலுநாச்சியாராகட்டும், வாளுக்கு வேலி அம்பலமாகட்டும், பசும்பொன் முத்துராமலிங்க தேவராகட்டும், இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க போராளிகளுடைய எதிர் போராட்டங்களை தாக்குப்பிடிக்க முடியாமல் நம்மை ஒடுக்க நினைத்த அந்நிய ஏகாதிபத்திய அரசுகள் நமக்கு எதிராக ஒரு பெரும் சதி செய்தது. சரியாக புரிந்து கொண்டால் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்னிலே திட்டமிட்டு அமர்த்தப்பட்ட ஆய்வாளர்களால் இந்த சமூகத்திற்கு எதிராக நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய ரே போர்க்குடி சமூகங்கள் மீது ரேகை சட்டம் என்ற குற்றப்பழங்குடி சட்டத்தை அமல்படுத்தியது. சரியாக தமிழ்நாட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னில் குறிப்பாக மதுரை மாநகரிலே நம் சமூகத்தை சேர்ந்த கள்ளர் சமூக மக்களுக்கு ரேகை சட்டம் அமல்படுத்தப்பட்டது. படிப்படியாக நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய கள்ளர் மறவர் உள்ளிட்ட போர்க்குடி சமூகங்கள் மீது இந்த ரேகை சட்டம் அமல்படுத்தப்பட்டது. ரேகை சட்டம் என்றால் இங்கே இருக்கக்கூடிய நிறைய மழலைகளுக்கோ அல்லது பெரியவர்களுக்கோ புதிதாக அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனென்று கேட்டால் வரலாற்றை மறந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெருந்துயர்ந்த சமூகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. ரேகை சட்டம் என்றால் காவல் நிலையத்திலே கையெழுத்திட வேண்டும், மாலை ஆறு மணிக்கு மேலாக காவல் நிலையத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும், அருகாமையில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கு செல்ல வேண்டும் என்றாலும் கூட கைரேகை வைத்து விட்டு தான் செல்ல வேண்டும், கடவுச்சீட்டு முறையை பெற்றுதான் செல்ல வேண்டும். கடவுச்சீட்டு பெறாமல் காவல்துறையால், பிரிட்டிஷ் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு விட்டால் கைது செய்யப்பட்ட இடத்திலேயே தூக்கு தண்டனையோ அல்லது நாடு கடத்தப்பட்ட கொடூரங்கள் இந்த சமூகத்திலே நிகழ்ந்திருக்கிறது. இதையெல்லாம் முழுமையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே பெருங்காமல்லூர் என்கிற பெரும் போராட்டங்களிலே ரேகை சட்டத்திற்கு எதிராக மாயக்கால் உள்ளிட்ட பதினேழு பேர் மாண்டு போனார்கள். ஆனால் இத்தனை ஆண்டு காலம் இந்த மண்ணை ஆண்ட அந்த அரசுகள் இந்த அந்த போராட்டத்திலே உயிர் நீத்த அந்த போராளிகளுக்கு எந்த விதமான பெரிய அளவில் பெரிய அளவிலே எந்த விதமான மரியாதையோ அடையாளப்படுத்துதலோ அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்குண்டான விஷயங்களையோ செய்யாமல் விட்டுவிட்டது. அது ஒரு உரம் போகட்டும். ஐயா பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய அதிதீவிர முயற்சியாலும் திண்ணை பிரச்சாரங்களாலும் தெருமுனை கூட்டங்களாலும் வீரியமிக்க சொற்பொழிவுகளாலும் கைரேகை வைக்க மறுத்து கைரேகை வைப்பதற்கு பதிலாக வெட்டி எறிய துணிந்த வீரமிக்க சமூகத்தில் பிறந்திருக்கிறோம் நாம். இதுபடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய ரேகை சட்டத்தால் பாதிக்கப்பட்ட சமூகங்கள் ரேகை சட்டத்திலிருந்து விடுதலை பெற்று அனந்த சயன ஐயங்கார் என்கிற மகத்தான மனிதருடைய ஆலோசனை பேரிலும் அறிவுறுத்தலின் பேரிலும் பரிந்துரையின் பெயரிலும் DNT என்று அழைக்கப்பட்டார்கள். வடக்கே மீராஜாட் போன்ற சமூகங்கள் DNT போன்ற இடஒதுக்கீட்டில் இன்னும் சலுகைகள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரைக்கும் நம்ம வந்து டிஎன்டிங்கிற சலுகை பெற்று வந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பதுல எம்ஜிஆர் தலைமையிலான அரசு மேற்படி DNT என்று இருப்பதை பதிமூணு பத்து அரசாணை
சிம்பிளா முடிக்கணும் லைன்.
பதிமூணு பத்து என்கிற அரசாணையின் மூலமாக நமக்கு DNT என்பதை டிஎன்சி என்று மாற்றிவிட்டார்கள். டிஎன்சி என்று மாற்றியதனுடைய விளைவாக நாம் அடைந்து வந்த கல்வி, பொருளாதாரம் போன்ற சிக்கல்கள் நிறைந்தது. அதன் பிறகாக பல்வேறு போராட்டத்திற்கு பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே இருபத்தி ஆறு பார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து DNT டிஎன்சி என்று பெற்றார்கள். அதை இரட்டை சாதி சான்றிதழ் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இரட்டை சாதி சான்றிதழ் வழங்குவதால் நம் சமூகத்திற்கு எந்த விதமான முன்னேற்றங்களோ அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய சலுகைகள் எதுவுமே கிடைக்கவில்லை. தொடர்ந்து நாம் DNT கேட்டு போராடி கொண்டிருக்கிறோம். DNT கிடைத்தால் மட்டும் வாழ்வு வளப்படும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.